எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to village real life channel வரவேற்கிறேன். இன்றைக்கி செய்தி துளிகளில் முதல் செய்தியை நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பங்களாதேஷில் ஹிந்துஸ் மைனாரிட்டிஸ் அவங்க செலிப்ரேட் பண்ணக்கூடிய துர்கா பூஜைக்கு தடை விதிச்சிருக்கிறாங்க. இது ஏற்கனவே தடை விதிச்சது தான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இடையில நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் சொல்லியிருக்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, துர்கா பூஜை அப்போ அந்த பக்கம் மசூதியில் அல்லாவை ப்ரே பண்ணும்போது நீங்கள் வந்து எந்த பாட்டு போடக்கூடாது அப்படின்ட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, ஒவ்வொரு கமிட்டியும் வந்து நீங்கள் பூஜை கொண்டாடுறீங்க அப்படின்னா ஒரு 5 லட்ச ரூபா நீங்கள் கவர்மெண்ட் கொடுக்கணும், செக்யூரிட்டிக்காக நீங்கள் கொடுக்கணும். இது எதுக்கு கீழே வரும் அப்படின்னா, முஸ்லீம்ஸ் ரூல் பண்ணக்கூடிய நாட்டில் முஸ்லீம்ஸ் இல்லாதவோர் வழிபடக்கூடிய வழிபாட்டுக்கு பாதுகாப்பு கேட்டு நீங்கள் வந்து பணம் கொடுக்கணும் அப்படின்றாங்க. இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது பேசாமல் பாகிஸ்தான் நாட்டுக்கார பேசாமல் பங்களாதேஷே ரூல் பண்ண விட்டுருக்கலாம்னு தோணுது. அவனுங்க வாயிலே ஊமை குத்து குத்துனானுங்க. அன்னைக்கெல்லாம் தலை தெரிச்சு ஓடி இந்தியாவுக்குள்ளே வந்து அடைக்கலம் கட்டாங்க. பேசாமல் அன்னைக்கே விட்டுருந்தோம் அப்படின்னா இன்றைக்கி இதெல்லாம் பேச மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த நாட்டுக்காக இந்துக்களும் சேர்ந்து தானே போராடி இருப்பாங்க. அவங்களுடைய முன்னோர்களும் வாழ்க்கையை இன்னுரிய வந்து பங்களாதேஷுக்காகத்தான் தியாகம் பண்ணியிருப்பாங்க. அப்போல்லாம் வந்து மைனாரிட்டிஸ் தேவைப்பட்டாங்க. இன்றைக்கி வந்து மைனாரிட்டிஸ் வந்து பங்களாதேஷில் இருக்கக்கூடாது, 90 நாள் வெளியேறணும் அப்படின்னு ஒருத்தர் அறிக்கை கொடுக்குறாரு. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியலைங்க. ஒரு நாட்டில் எல்லா சமுதாய மக்களும் எல்லா மத மக்களும் அன்போடு வாழ்ந்தால் மட்டும்தான் அந்த நாடு வந்து முன்னேறும். ஒருத்தர் அழிச்சு தான் ஒருத்தர் முன்னேறணும் அப்படின்னு நினச்சா கடைசியாக அந்த நாடு இருந்தாலும் தெரியாமல் போயிருங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு நம்ம பாகிஸ்தானே சொல்லிக்கலாம். இன்றைக்கி அந்த நாடு 26வது முறை IMFல வந்து பிச்சை எடுத்துருக்கிறாங்க. இப்போ பங்களாதேஷ் பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இனி வருங்காலத்தில் அதிகமாக பிச்சை எடுப்பாங்கன்னு நினைக்கிறோம். சரி, நம்ம அடுத்த நியூஸ் போயிடலாங்க. அடுத்த நியூஸ் என்ன அப்படின்னா, ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா, இந்தியாவுடைய பெல் நிறுவனம் இஸ்ரேலுடைய இஸ்ரேல் ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரியும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரு ஜாயின்ட் வெஞ்சராக போட்டிருக்காங்க. பெல்லோடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் பெங்களூரில் இருக்குது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தும் ஒரு mid range surface to surface air மிசைலை நாங்கள் டெவலப் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் MRSAM மூலிமா நீண்ட காலத்துக்கு நம்மளுடைய கப்பல் படை, தரைப்படை, விமானப்படை இவங்களுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரெடி பண்ணுறது, மெயின்டெனன்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களில் வந்து டிஃபென்ஸ் சம்மந்தப்பட்டது ரெண்டு பேரும் சேர்ந்து செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக என்ன நியூஸ்னு பார்த்தீங்க அப்படின்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பர்க்ஷயர் ஹேத்வேயோடைய ஓனராகிய வாரன் பஃபட் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு குறிப்பு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து அவர்கிட்ட இருந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதம் ஆப்பிளோடைய ஷேர்ஸை விற்றுருக்காரு.
அவர் லாபத்தை தான் விற்றுருக்காரு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் ஆஃப் அமெரிக்கா அப்படிங்கிற ஒரு கம்பெனியில் இருக்கக்கூடிய ஷேர்ஸை குறைச்சிருக்காரு. அவர் ஜூலை மாதமே வந்து விற்க ஆரம்பிச்சிருக்காரு. இது மூலிமா அவர் கணிசமான லாபத்தை எடுத்திருக்காரு. அவர் விற்று அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அவரோட இருப்புக்கு கொண்டு போயிருக்காரு. என்றைக்குமே வந்து அவர்கிட்ட வந்து கேஷ் ரெடியாகவே இருக்கும். என்றைக்கெல்லாம் மார்க்கெட் கிராஷ் ஆகுதோ அன்றைக்கெல்லாம் அவர் பணத்தை உள்ள கொண்டு போய் தம் பண்ணி ஒரு 4-5 வருஷம் கழிச்சு மிகப்பெரிய லாபத்தை பார்க்கக்கூடியவர். எல்லாத்துக்குமே ஒரு ரோல் மாடலாக இருக்கக்கூடியவர். இன்றைக்கி அவரை வந்து ஷேர்ஸை விற்றுட்டு போயிட்டு இருக்கும்போது நம்ம கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். எப்போ வேணாலும் மார்க்கெட் கிராஷ் ஆகலாம். மங்காத்தா ஆடிட்டு இருக்கிறவங்கெல்லாம் வந்து தாராளமாக பணத்தை எடுத்து பத்திரமா வச்சுக்கிறது நல்லது. எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் சிக்கலாம். லாங் டைம் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க தாராளமாக மெயின்டைன் பண்ணலாம். ஏன்னா ஏற்ற இறக்க சகஜம்தான். அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஜாஜ் ஆட்டோ அவங்களுடைய சேல்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. முக்கியமாக வந்து எலக்ட்ரிக் ஆட்டோ, 3 சக்கர ஆட்டோ இருக்குது இல்லைங்க, அதில் வந்து 5000 யூனிட்டுக்கு மேலே ரீச் பண்ணியிருக்காங்க போன செப்டம்பர் வரைக்கும். வருங்காலத்தில் இனியும் சேல்ஸ் நாங்கள் அதிகப்படுத்துவோம் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. பஜாஜ் ஆட்டோ பொறுத்தவரைக்கும் பார்த்திங்கன்னா அது ஒரு நல்ல கம்பெனி. என்னைக்காச்சும் மார்க்கெட் கிராஷ் ஆச்சு அப்படின்னா அந்த அன்றைக்கி கொஞ்சம் வாங்கி போட்டுக்கலாம், அந்த கம்பெனியோட ஷேர்ஸை வாங்கிக்கலாம். கூடிய சீக்கிரம் வந்து இந்தியா வந்து க்ரீன் எனர்ஜி நோக்கி போயிட்டுருக்குது. அதுக்குண்டான சிம்பாலிக்கானதை பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஈவியில் ஓடக்கூடிய வண்டிகள் தான் பிரபலமாகிட்டு இருக்குது. இதில் பஜாஜை நம்ம சொல்லவே தேவையில்லை. பஜாஜ் பைக் ஆகட்டும், பஜாஜ் ஆட்டோ ஆகட்டும், நான் அவங்கள அடிச்சுக்க ஆளே இல்லை. அந்த அளவுக்கு குவாலிட்டி ஆகட்டும். அதே மாதிரி பஜாஜை பொறுத்தவரைக்கும் பார்த்திங்கன்னா அவங்களுடைய எக்ஸ்போர்ட் இந்தியாவில் எந்த அளவுக்கு சேல்ஸ் இருக்குதோ அதே அளவுக்கு எக்ஸ்போர்ட் அதிக அளவில் இருக்குது. சைனாவை வந்து வெளியே தூக்கி வீசுகிற அளவுக்கு பஜாஜோட குவாலிட்டி இருந்துகிட்டு இருக்குது. சைனா வந்து பஜாஜை பார்த்து ரொம்பவே புலம்பிகிட்டு இருக்கிறாங்க, எப்படா இவனை தூக்குறது அப்படின்னு. ஆனால் பஜாஜ் வளர்ந்துட்டே தான் இருக்குது. கூடிய சீக்கிரம் இந்தியா முழுவதும் பஜாஜ் ஒரு எலக்ட்ரிக் வண்டி ஓடும் நம்ம எதிர்பார்க்கலாம். அப்படி ஓடும் பட்சத்தில் ஆட்டோ ஓட்டுறவருக்கும் பட்ஜெட்டுக்குள்ளே வரும். உலகத்தில் வந்து ஏர் பொல்யூஷன் ஆகிறதும் கண்ட்ரோல் ஆகும். வாங்க அடுத்த செய்திக்குள்ள போகலாம். கர்நாடகாவில் ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்து அங்கே இருக்கக்கூடிய பேக்கரிக்கெல்லாம் வந்து வார்ன் பண்ணியிருக்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க யூஸ் பண்ணக்கூடிய கேக்கில் வந்து கேன்சருக்கு உண்டான சப்ஸ்டன்ஸ் அதிகமாக இருக்குது, அதனால் வந்து நீங்கள் வந்து சேஃப்டி மெத்தட்ஸ் அதிகமாக எடுக்கணும் அப்படின்னு. இது கேன்சர் சப்ஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கேக்குக்கு கொடுக்கக்கூடிய கலர் அப்படின்னு நம்ம தூரத்துலேருந்து பார்த்தோம்னா கேக் டேஸ்ட்டாக இருக்குதோ இனிப்பாக இருக்குதோ அதெல்லாம் விஷயம் இல்லை. அப்படியே பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அப்படியே மினு மினுங்கும், வாயில் போட்டால் வச்ச மாதிரியே இருக்காது, வழுக்கிட்டு உள்ளே போகும். இந்த மாதிரியான சப்ஸ்டன்ஸ் எல்லாம் அதில் அதிகமாக ஆட் பண்ணுறாங்க, கலரிங் ஏஜென்ட்ஸ் அதிகமாக ஆட் பண்ணுறாங்க. இதனால் வந்து கேன்சருக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இது தெரிஞ்சது, தெரியாமல் நம்மளை எத்தனை ஃபெர்டிலைசர் அடிக்கிறோம், அதெல்லாம் யாராச்சும் கண்டுக்கிறாங்களா? அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா எந்த ஒரு அரசாங்கத்துக்கும் விலைவாசி ஏறக்கூடாது, அது என்றைக்குமே மெயினாக வச்சுருப்பாங்க, மக்களை என்கேஜாக வச்சுருப்பாங்க. அது வந்து கண்டிப்பாக எல்லா அரசாங்கத்துக்கும் தேவை. சரி, ஓகே, நாம் என்ன பண்ண முடியும்? நாம் இப்போ பார்த்திங்கன்னா ரோட்டு கடையிலேயே பார்த்திங்க அப்படின்னா எடுத்துக்காட்டுக்கு நம்ம ஜிலேபியை சொல்லலாம்.
எவ்வளோ அழகாக இருக்கும், சக்க சவியோன்னு இருக்கும் பார்க்குறக்கே. 10 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து பார்த்தாலும் சக்க சவியோன்னு அழகாக இருக்குது. நம்ம அதை தான் போய் சாப்பிடுவோம். ஏன்னா கலரிங் ஏஜென்ட் போட்டால் தான் நல்லா இருக்குது. நாம் என்றைக்கு போய் நாமளே போய் கடைக்காரங்கிட்ட இந்த மாதிரி கலரிங் ஏஜென்ட் இல்லாதது கொடுங்க அப்படின்னு சொல்கிறோமோ அன்றைக்கி தான் இந்த விஷயமெல்லாம் மாறும். எப்படி பஞ்சு மிட்டாயில் கலர் மாறிச்சோ அது மாதிரி அரசாங்கம் எல்லா இடத்துலையும் ஸ்டெப் எடுத்தாங்கன்னா சீக்கிரமாக எல்லா பக்கம் தேவையில்லாமல் யூஸ் பண்ணக்கூடிய கலரிங் ஏஜென்ட்டை நம்ம தவிர்த்துடலாம். முக்கியமாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஜிலேபி ஆகட்டும், கேசரி ஆகட்டும், இதுக்கெல்லாம் நம்ம கலரே தேவையில்லை. நம்ம இனிப்பாக இருக்குது சாப்பிட போகிறோம், எதுக்கு நம்ம கலர் சேர்த்திட்டு இருக்குது? சரி, ஓகே, நன்றி. நாளைக்கு பார்க்கலாம்.